வணக்கம் நேயர்களே இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் ஸ்கந்த ஷஷ்டி விழாவின் சிறப்பான நிகழ்வாக சூரசம்ஹாரம் நிகழும் இந்த சூரன் அல்லது சூரபத்மன் எப்படி வந்தான் என்பதைதான் இந்த ஸ்கந்த புராண சீரிஸ்ல பார்க்கப் போறோம் சூரனோட ஒரிஜின் ஸ்டோரி இந்த சமயத்தில் மொத்தம் பதினெட்டு புராணங்கள் உள்ளன அதில் ஒன்று கந்த புராணம் அன்பர்களின் வசதிக்காக கந்தபுராணம் கதை வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது அசுரகுரு சுக்கராச்சாரியார் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார் இந்த அசுரர் குலத்தை என்ன முயற்சி செய்தாலும் தேவர்களின் புகழ் நிலைக்கு உயர்த்த முடியவில்லை ஆனால் இப்போது அசுரர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது தட்சனின் யாகத்தில் சிவன் பங்கேற்காத போது அவரது அனுமதியின்றி யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களை சிவனின் காவலரான நந்திதேவர் கண்டித்திருப்பதுடன் அவர்களின் சக்தியையும் இழக்கச் செய்திருக்கிறார் தேவர்கள் சக்தி எழுந்துள்ள இந்த நல்ல சமயத்தில் அசுரர்களை வெற்றி கொடி நாட்டச் செய்யலாம் தட்சனின் மகளும் சிவனின் பத்தினியுமான தாட்சாயணி தன் தந்தையை அசுரனாகும்படி சபித்திருக்கிறாள் அந்த தட்சனை இப்பிறவியில் நம் குடும்பத்தில் ஒருவனாக்கிவிட்டால் இதைச் சாதித்துவிடலாம் இந்த சிந்தனை ஓட்டத்தை செயல்படிவாக்க எண்ணினார் சுக்கராச்சாரியார் பிரம்மாவின் புத்திரரான காஷ்யபருக்கும் அவரது தர்மபத்தனை அதிதிக்கும் பிறந்த அசுரக் குழந்தைகளை அறுபத்தாறு கோடி பேரின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க அவர் திட்டமிட்டார் திட்டத்தை செயல்படுத்த அசுரக் குழந்தைகளில் முதலாமவன் அசுரேந்திரன் மங்களகேசனியின் தம்பதியரின் புதல்வி சுரசையைத் தேர்ந்தெடுத்தார் இவள் சுக்கராச்சாரியாருக்கு முகமலர்ச்சியுடன் பணி விடை செய்து வந்தவள் அவளுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து பெயரையும் மாயா என மாற்றிவிட்டார் அவளிடம் மாயா நம் குலம் தழைத்தோங்க வேண்டும் என்பது உன் தந்தை அசுரேந்திரனின் விருப்பம் அவர்கள் தேவர்களால் தொடர்ந்து அழைக்கப்படுகிறார்கள் இந்த அழிவைத் தடுக்க உன்னால்தான் இயலும் நாம் தேவர்களை அடக்கி நமது சாம்ராஜ்யத்தை ஈரேழு உலகிலும் நிலைநாட்ட வேண்டும் அது உன்னால் முடியும் என்றார் வியப்படைந்த மாயாவிடம் தன் திட்டத்தையும் விளக்கினார் குருநாதரின் கற்றளையை ஏற்ற மாயா தன் தந்தை அசுரேந்திரனிடம் இது பற்றி சொல்ல அவனும் அகமகிழ்ந்து மகளை வாழ்த்தி அனுப்பினான் சுக்கராச்சாரியாரின் திட்டம் இதுதான் அசுரர்களின் தந்தையான காஷ்யபரை மாயா மயக்க வேண்டும் இன்னும் மிகச்சிறந்த அசுரர்கள் பலரை அவர் மூலமாகப் பெற வேண்டும் என்பது அவரது திட்டம் மாயாவும் காஷ்யபர் இருந்து கானகத்திற்கு சென்றாள் தன் மாயசக்தியால் புதிய மாளிகைகளை அந்த கானகத்தில் எழுப்பினாள் அழகிய நந்தவனத்தை உருவாக்கினாள் மனம் பொங்கும் மலர்கள் அதில் பூத்தன அந்த கானகத்தின் ஒரு பகுதி அடையாளம் தெரியாமல் போனது அந்த மாளிகையிலேயே தங்கியிருந்தாள் மாயா அவள் எதிர்பார்த்தபடியே காஷ்வர் அங்கு வந்தார் இந்த இடம் எப்படி இவ்வளவு அழகாக மாறியது விஷ்ணு இங்கு வந்திருப்பாரோ அந்த மாயவன்தான் இப்படி மாயச் செயல்கள் செய்திருப்பானோ பிரம்மா தன் பிரம்மலோகத்தை இந்த பூமிக்கு மாற்றிவிட்டாரோ என்று மனதில் கேள்விகள் எழ ஆச்சரியத்துடன் மாளிகைக்குள் பார்த்தார் அங்கே ஒரு அழக சுந்தரி நடமாடிக் கொண்டிருந்தாள் பூக்களில் அமரும் பட்டாம்பூச்சிகளை அவளது பட்டுக்கரங்களின் பிஞ்சு விரல்கள் தொட்டு விளையாடிக் கொண்டிருந்தன அவள் மான்போல் துள்ளித்துள்ளி விளையாடுவதைக் கண்ட காஷ்யபர் ஆஹா உலகில் இப்படி ஒரு அழகியா இவளைப் போன்ற பேரழகியை இதுவரை பார்த்ததில்லை இனிமேலும் காண்போமா என்பது சந்தேகம்தான் இனி இப்பூமியில் ஒருநாள் வாழ்ந்தால் கூட போதும் ஆனால் இவளோடு வாழ்ந்துவிட வேண்டும் என எண்ணியவராய் மாளிகைக்குள் சென்றாள் அழகு பெண்ணே நீ யார் இந்த கானகத்தில் உனக்கென்ன வேலை இந்த மாளிகையை எப்படி உருவாக்கினாய் உன் அங்கங்கள் என் மனதை குலைக்கிறதே ஏற்கனவே திருமணமானவன் தவசீலன் அப்படியிருந்தும் என் மனம் உன்னைக் கண்டு அலை பாய்கிறதே என்று புலம்ப ஆரம்பித்துவிட்டார் அவள் காஷிபரிடம் நல்லவள் போல் நடித்தாள் தவசீலரே இந்த மலைப்பகுதியில் நீண்ட காலமாக வசிப்பவள் எனக்கு இந்த மாளிகைகள் எப்படி வந்தன எனத் தெரியாது ஆனால் யாரும் இல்லாததால் இங்கே புகுந்தேன் வேண்டுமானால் இந்த மாளிகையை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் முனிவராக இருந்தும் என் அழகை வர்ணிப்பதில் நியாயமில்லை நான் இளங்கண்ணி நீங்களோ முதியவர் வயதிற்காவது மரியாதை கொடுங்கள் சுவாமி என்றவளை காஷ்யபர் மீண்டும் வற்புறுத்தினார் அவள் மாயா அல்லவா அங்கிருந்து மறைந்துவிட்டாள் காஷ்யபர் அடைந்து துன்பத்துக்கு அளவே இல்லை அழகே எங்கே போனாய் நீ இல்லாமல் எனக்கு இனி வாழ்வில்லை எங்கு மறைந்திருந்தாலும் வந்துவிடு என்னை ஏற்றுக்கொள் நீ என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிறேன் என நாள்கணக்கில் புலம்பிக்கொண்டு அங்கேயே பசி பட்டினியுடன் கிடந்தார் மன்மதனின் வலைக்குள் சிக்கிய பிறகு தவசீலனாயின் என்ன சாதாரண மனிதனாயின் என்ன எல்லாரும் ஒன்றும்தான் காஷ்யபர் மயக்க நிலையில் கிடந்தார் அப்போது அவர் முன் மீண்டும் தோன்றினாள் அப்பெண் காஷ்யபர் அடைந்த ஆனந்தத்துக்கு அளவில்லை அவர் பரவசத்துடன் அவளை நோக்கி ஓடினார் தான் ஒரு முனிவர் என்பதையும் பிரம்மாவின் புதல்வன் என்பதையும் மறந்து அவளது காலிலேயே விழுந்துவிட்டார்